அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 20 டு 25 மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடுகள் எல்லாம் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் அந்த மாடுகள் ஒவ்வொரு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 20 மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. அவங்ககிட்ட என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள், ஹச்சப் மாடு, ஹச்சப் கிராஸ் மாடு, ஜெர்சி மாடு, ஜெர்சி கிராஸான மாடு, நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் வச்சிருக்காங்க. தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பண்ண தேவைக்கு கேட்டாங்க அப்படின்னா, யாரும் விருப்பப்பட்டு கேட்டாங்க அப்படின்னா மூணாயிரத்து மாடுகள் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஒவ்வொரு மாடுகளை பாருங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடாக நிறைய மாடுகள் இருக்கு. என்ன காரணத்துக்காண்டி ஜெர்சி மாடு அதிகமாக வாங்குறீங்க அப்படின்னு நான் கேட்டுக்க, அவங்க என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியால ஜெர்சி மாடு ரொம்பவே விரும்பி வாங்குறாங்க. என்ன காரணத்துக்காண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாட்டில் அதிகமான எஸ்என்எஃப் ஃபேட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடுகள் காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும். அதே மாதிரி குணம் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லா கிளைமேட்டும் தாங்கும். அதனால எல்லாருமே ஜெர்சி மாடு ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. அதனால தான் ஜெர்சி மாடு நான் அதிகமாக வாங்குறோம். ஒரு சிலர் வந்து ஹச்சப் மாடு விரும்பி கேட்குறாங்க. அதனால ஹச்சப் மாடு ரெண்டு மாடுமே நாங்கள் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பாருங்க, ஒவ்வொரு மாடாக பாருங்க. அங்கே வந்து சேலம் மாவட்டத்தில் அதிகமான மழை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம வீடியோ எடுக்க முடியல. நீங்கள் வந்து இது மூணாவது மாடு பார்க்குறீங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு சன மாடு தான். நீங்கள் மடி செட்டை பாருங்க, எந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்க. இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டு எந்த வித பிரச்சனை, நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்குது. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இறைகள், ஏன்னா மழை டைம் ஆகிட்டாலே ரொம்ப தண்ணி குடிக்காது. வைக்கல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்லை கொஞ்சம் தான் சாப்பிடும். சரிங்களா? ரொம்ப அதிகமான இறைகள் சாப்பிட்றது கிடையாது, அதிகமான தண்ணி குடிக்கிறது இல்லை. சரிங்களா? நீங்கள் இந்த மாடை பாருங்க, நெத்தியில் ஒரு அழகான வெள்ளையோட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெர்சி ஹச்சப் மிக்சிங்கான மாடு, நல்ல ஒரு வால் இறக்கத்தோட ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் சேர்ந்துருக்கு. என்னென்ன கலர்கள் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, செவலை, வெள்ளை மூணு நிறம் சேர்ந்துருக்கு. இந்த மாட்டில் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நல்லா நீடிச்சு கறக்கூடிய மாடுகள். அடுத்த மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாடுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு ஒரு சென மாடு. சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான மாடு, நல்ல ஒரு தோரணையான மாடு, நல்ல ஒரு வால் இறக்கத்தோடு இருக்குது. இந்த மாடோட காம்பு இடைவெளி எந்த அளவு இருக்குது பாருங்க. மடியில் இருக்க நரமோட்டங்கள் எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. இந்த மாட்டில் நீங்கள் எஸ்என்எஃப் ஃபேட்டு கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? நீங்கள் மடி செட்டை பாருங்க, எந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்க. மடி ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது, அடி நரம்புகள் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாடு நல்ல கோணத்துக்குலாம் ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. அடுத்த மாடை பற்றி பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. இந்த மாடு காம்போட நீளங்கள் எந்த அளவு இருக்குது அப்படின்னு பாருங்க. மடியில் இருக்க நரமோட்டங்கள் எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடியில் இருக்க நரமோட்டங்கள் எந்த அளவு இருக்குது. ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை. தீவனம் தண்ணிக்கு நீங்கள் பிரச்சனை இல்லை. தீவன தண்ணிகள் சாப்பிடுதோ வைக்கணும்னு பயப்பட தேவையில்லை. காட்டு மேய்ச்சல் ரொம்ப ஏற்ற மாடுகள். அடுத்தால பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜெர்சி மாடு தான், ஜெர்சி கிராஸான மாடு. இந்த மாடு நல்ல ஒரு அருமையான மாடு. தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை, நல்ல சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. மடியில் இருக்க நரமோட்டங்கள் பாருங்க, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்குது அப்படின்னு பாருங்க. நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு தோரணையான மாடு, நல்ல ஒரு வளப்பான மாடு. சரிங்களா? அந்த மாடுகள் கண்டிக்கணும் போது மடி செட்டு அந்த அளவு வேற அளவு வைக்கும். இந்த மாடுகள் செனை மாடுகள்னால கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வரை பிடிக்கனால அந்த மாடுகள் மடி அந்த அளவு தோரணையாக தெரியல.
மடி முழு பை பை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு பார்க்க அந்தளவு தோரணை இருக்கும். தீவன தண்ணிக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. காட்டு மேய்ச்சலும் உகந்த மாடு தான். நீங்கள் என்ன இறைகள் பாருங்கள், வைக்கல எப்படி சாப்பிடுது பாருங்கள். இது அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டி டைப்பான மாடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு செவலை வெள்ளை நிறத்தில் சேர்ந்த மாடு, சரிங்களா? செவலை வெள்ளை வெள்ளை நிறம் கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு தான், சரிங்களா? கருப்பு வெள்ளை வந்து கிடச்சிரும், ஆனால் செவலை வெள்ளை கிடைக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாடு பாருங்கள் எப்படி எந்த அளவு இருக்குது. தீவன தண்ணிங்க கீழே கீழே பாருங்கள், வைக்கல எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிடுறது பாருங்கள். கொஞ்சோண்டு தான் கிடக்கு. ஏன்னா காட்டு மேய்ச்சல் இதெல்லாம் உகந்த மாடுங்க. இந்த மாடு நல்ல ஒரு நெத்தியில் ஒரு வெள்ளையோட நல்ல ஒரு பெரிய சைஸான மாடு, சரிங்களா? இந்த மாடு ஒரு சன மாடு தான். பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. காம்போட இடைவெளி எந்த அளவு இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்கு பாருங்க. காம்பு இடைவெளி எந்த அளவு இருக்கு பாருங்க. ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. தீவன தண்ணிக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஹச்சப் மாடுனாலே நல்லா நீடிச்சு கறக்கூடிய மாடுகள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளப்பான நல்ல ஒரு கறி வளப்பில் இருக்கு பாருங்க. மாடு எப்படி பண்ண எவ்வளோ தோரணையான மாடு, நல்ல ஒரு பெரிய சைஸான மாடு. இந்த மாடு வீடியோல எந்த அளவு தெரியுதுன்னு தெரில. நல்ல ஒரு பெரிய சைஸான மாடு. இந்த மாடு நல்லா கறக்கூடிய மாடு. காம்பு இடைவெளி நரம் ஓட்டங்கள் எப்படி இருக்குது, தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன இறைகள் என்ன தீவனங்கள் கொடுத்தா பாட்டில் சாப்பிடணும். யாய்க்கால அதுக்கப்புறம் பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. இந்த மாடு நல்ல தோரணையான மாடு தான், சரிங்களா? மாடை பாருங்க, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு பாருங்க. மாடு இது சனை மாடு. சனை மாடு இன்னும் பை வைக்கல. பை வச்சு அந்த மாடு பார்க்க அந்த அளவு தோரணையாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் மாடோட விலை நிலவரம் கேட்கணும் அப்படின்னா வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு விலை எப்படி என்ன ஏது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு ரேட்டு கிடையாது. நேரில் போய் நம்ம எந்த அளவு பார்கென் பண்ணி பேச முடியுமோ அந்த அளவு நம்ம பார்கென் பண்ணி பேசி வாங்கினா நமக்கு வந்து ரொம்பவே லாபமாக இருக்கும். பொதுவாகவே நம்ம மாடு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரில் போய் மாடு எப்படி இருக்குது, குணம் எப்படி இருக்குது, தீவன தண்ணிகளை எப்படி சாப்பிடுது, அதே மாதிரி மாடு வந்து மடியில் கை வச்சா எப்படி நம்மளுக்கு எத்துதா எத்தலையா எல்லாமே பார்த்து நம்ம மாடு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே நமக்கு ரொம்பவே நல்லது. தயவு செய்து மாடு வாங்க போகிறீங்கன்னா நேரில் போய் பார்த்து மாடு வாங்க.